இந்த 9ங்கிறது 9 5 வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெருங்கிய நண்பர்கள் போல் ரொம்ப வந்து ரொம்ப அருமையான ஒரு வருடம் அது. பீக் அப்படின்னு சொல்லலாம். 5 எண்காரர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய விருப்பத்தின் பேரில் தான் எந்த விஷயமும் செய்யணும். அடுத்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லி இவங்க பிடிக்காம எதையாவது செஞ்சாங்கன்னாக்கா அது தவறாக போயிடும், தோல்வியாக முடிஞ்சிடும். 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் வருடங்கள் நல்லாயிருக்கும், 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் வருடங்கள் நல்லாயிருக்கும். இவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு நியூட்ரலான பலன்களை இது கொடுக்கும். 7, 16, 25 இந்த எண் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கேதுவோட ஆதிக்கத்தை குறிக்குது.
இப்போ பூர்வீக சொத்தை இவங்க அடைய முடியாது, அதை அனுபவிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
ஸோ பூர்வீக சொத்துங்கிறது இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வரணுன்னாக்க, இப்போ நான் வந்து என்னுடைய சொத்து இருக்குது, எங்கள் தகப்பனார் எனக்கு கொடுக்குறாருன்னா நான் என் பேருக்கு வாங்கி என் குழந்தைக்கு கொடுக்கக்கூடாது.
4ஆம் நம்பருக்கு நம்ம பார்த்துட்டோம். இப்போ 5ஆம் நம்பருக்கு 2025 எந்த மாதிரியெல்லாம் இருக்கும், அவங்க எதெல்லாம் பண்ணால் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும்?
5, 14, 23ங்கிறது புதனுடைய ஆதிக்கம். அது எந்த தேதியில் இப்போ எந்த மாதம் எந்த வருடத்தில் பிறந்திருந்தாலும் இந்த 5 தேதிகளும் நீங்கள் அந்த 5, 14, 23 தேதிகள் புதன் ஆதிக்கத்தில் வருது. பொதுவாகவே வந்து புதனுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா சென்டரில் வரக்கூடியது. இந்த சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன்னு சொல்லுவாங்க. இந்த எண்கள்லையும் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் சென்டரில் தான் இருக்கும். புதனும் பார்த்தீங்கன்னா சென்டரில் தான் இருப்பார். வார கிழமைகளில் பார்த்தீங்கன்னா சென்டரில் இருப்பார். அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் 9 எண்கள்லேயே மிகச்சிறப்பான எண் எதுன்னு கேட்டிங்கனாக்க இந்த 5 எண்காரர்களை தான் சொல்ல முடியும். இவங்க எந்த இடத்துல இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க. இயற்கையிலேயே வெற்றி இவங்களை தேடி வரும். எப்படி தேடி வரும்னு கேட்டிங்கன்னா சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன்னு சொல்லக்கூடியது அது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மத்திய எண்ணில் இருக்கிறதுனால அவங்களுக்கு எல்லா விதமான ஒரு பாசிட்டிவிட்டியும் அவங்கள வந்து சேரும். இவங்க வந்து எங்கே போய் இந்த ஃபெயிலியர் ஆவாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க, நமக்கு தான் வெற்றி மேலே வெற்றி கிடைக்குதே, அது சூதாட்டம் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்மி விளையாடுறது, இந்த மாதிரி நிறையா ஷேர் மார்க்கெட்டில் இறங்குறதெல்லாம் நிச்சயமாக கூடாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் இயல்பாக இருந்தாங்கனாலே அவங்களுக்கு வெற்றி தேடி வரும், பணம் தேடி வரும், வியாபாரம் வந்து பலிதமாகும். சும்மா இந்த பக்கம் கையை வாங்கி இப்படி கை மாற்றி விடுவாங்க, அவ்வளோ லட்சம் சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த நெகட்டிவ் விஷயங்களான இந்த சூதாட்டம் பண்ணுறது, ஷேர் மார்க்கெட் பக்கம் போகிறத தவிர்த்துக்கிட்டு இவங்க வாழ்க்கையில் எதை செஞ்சாலும் இவங்க வெற்றி கொடுக்கும். இந்த 9ங்கிறது 9 5 வந்து பார்த்திங்கனாக்க ஒரு நெருங்கிய நண்பர்கள் போல் ரொம்ப வந்து ரொம்ப அருமையான ஒரு வருடம் அது. பீக் அப்படின்னு சொல்லலாம். இந்த 9ஆம் நம்பருங்கிறதுக்கு இந்த 5ஆம் நம்பரு 5, 14, 23 பிறந்தவங்க பீக்கில் வந்து ஒரு நல்ல ஒரு என்ன வேணாலும் செய்யலாம் இந்த வருடம். இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி இந்த வருஷங்களில் எதிர்பார்க்கலாம். நிச்சயமாக அவங்க ஒரு வெற்றி அடைவாங்க. எங்கே கவனமாக இருக்கணும்னாக்க மூளை நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதிகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்பயுமே வந்து நரம்பு வந்து எப்படின்னா புதனோட தொடர்பு கொண்டது. கம்யூனிகேஷன்ஸ் வந்து கம்யூனிகேஷன் கம்ப்யூட்டர் தொழில்களெல்லாம் இந்த வருஷம் வந்து இந்த 5 எண்காரர்களுக்கு வந்து எந்த கம்பெனி வேணாலும் இந்த வருஷம் என்ன வேணாலும் அவங்க செய்யலாம்.
எதையுமே அவங்க பார்க்க வேண்டியதில்லை,
எதெல்லாம் தொட்டா வெற்றி நிச்சயமா கிடைக்கும்?
எல்லாத்தையும் தொடலாம். இவங்க எதை வேணாலும் தொட்டுக்கலாம். இவங்க இதில் ஒரு விஷயம் என்னென்னா, 5 எண்காரர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய விருப்பத்தின் பேரில் தான் எந்த விஷயமும் செய்யணும். அடுத்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லி இவங்க பிடிக்காமல் எதையாவது செஞ்சாங்கன்னாக்கா அது தவறாக போயிடும், தோல்வியாக முடிஞ்சிடும். ஸோ இவங்களுக்கு மனசுலேயே தோணும் இதை செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறது, ஏன் நடந்ததுங்கிறது அப்புறமா தான் அவங்களுக்கு தெரியுமே தவிர்த்து மனதிலேயே பார்த்தீங்கன்னா இது நல்லது கெட்டதுங்கிறது அது மனசே வந்து ஒரு அடையாளத்தை காமிக்கும். அவங்க மனதுக்கு பிடித்த வேலைகள் மனது காட்டுறதை அவங்க செஞ்சாங்கனாக்கா மிகப்பெரிய வெற்றி இந்த வருடங்களில் நிச்சயமாக இருக்குது. இந்த 9 வருடத்துக்குள்ளேயே இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி இந்த 9வது வருஷத்தில் தான் இருக்குது, 2025 தான் இருக்குது. இதே மாதிரி வந்து படிப்பில் இருக்கிறவங்க மாணவ மணிகளாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு திருமணம் ஆகிறது, வேலையில் உயர்வு கிடைக்கிது, வியாபாரத்தில் மிகப்பெரிய லாபத்தை அடைகிறது, இந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும்.
ஒவ்வொரு மாதமும் எந்த மாதிரி இருக்கும்?
ஒவ்வொரு மாதங்கிறத விட நம்ம மொத்தமாக நம்ம 9 மாதங்கிறது 9 வருஷத்தை குறிக்கிறதுனால இவங்களுக்கு 2, 11 குறிப்பிட மாதங்களை மட்டும் நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. மற்ற மாதங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குமா. 5 டோட்டல் அதாவதுமா எப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த புது கணக்குன்னு ஒன்று போடுவாங்க. வருஷம் வருஷம் புது கணக்கு போடுவாங்க. எல்லாரும் கண்ணை மூடிக்கிட்டு என்ன பண்ணுவாங்கனாக்க 1, 4 இந்த வருடத்தை கவனிக்கவே மாட்டாங்க. 1, 4 அதாவது 1 ஏப்ரலில் என்ட்ரி போட்டுருவாங்க, புது கணக்குன்னு போட்டுருவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்க, இந்த 1, 4ன்னு நீங்கள் போடும்போது கூட்டி எண்ணையும் அந்த வருடத்தினுடைய கூட்டி எண்ணையும் கவனிங்க. 2025 9 வருது, இந்த பக்கம் 4 1 5 வருது, எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு கூட்டி எண்ணம் வந்து 5 வரும். இதில் என்ன குறிப்பு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாக்க, ஒவ்வொரு வருடங்களையும் நீங்கள் கவனித்து பாருங்கள். 1, 4ன்னு நீங்கள் போட்டுட்டு வருடத்தோடு சேர்க்கும்போது 8ன்னு டோட்டல் வந்த வருடங்கள் எல்லாருக்குமே டல்லாக தான் இருந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்க இந்த வரக்கூடிய வருடம் புது கணக்கு எல்லாரும் 1, 4 தான் போடுவாங்க. போடும்போது கூட்டி எண் வந்து அவங்களுக்கே தெரியாமல் 5 எண் வரும். ஸோ 5 எண் வரும்போது இந்த வருடம் வந்து ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு வியாபாரத்தில் மிகப்பெரிய வெற்றி. புது கணக்கு 1, 4 அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதி போடுறவங்க எல்லாருக்கும் கிடைக்கும்.
5ஆம் நம்பருக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக இருக்கும்.
இன்னும் சிறப்பா ஆகணும்னா எந்த தெய்வத்தை வழிபடலாம்?
இவங்களை பொறுத்த வரைக்குமா புதனுக்குரிய ஆதிக்கம் அப்படிங்கிறதுனால இவங்களை பொறுத்தது திருவெண்காடுன்னு சொல்லுவாங்க. திருவெண்காடுங்கிறது புதனுடைய ஸ்தலம்னு சொல்லுவாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் தான் புதனுக்குரிய தெய்வம். மீனாட்சி அம்மனுடைய வடிவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க மந்திரினின்னு சொல்லுவாங்க. மந்திரினின்னா எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய ஒரு வடிவம்னு அர்த்தம் அதுக்கு. அது வந்து மரகத மேனியார்னு சொல்லுவாங்க. புதனுக்குரியது மரகதம், அது மரகத மேனியார்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய சிறப்புகளை கொடுக்குமா.
இவங்களுக்கும் அந்த சிவப்பு நிறம் கயிறு ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா இருக்கணும்.
கண்டிப்பாக சிவப்பு நிற கவுரு, ரத்த தானம் பண்ணுறது இவங்க பண்ணலாம், பண்ணாமல் கூட இருக்கலாம். இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பண்ணினாங்கனாக்கா இன்னும் ரொம்ப பாசிட்டிவிட்டி கிடைக்கும். அவ்வளோதான்.
5ஆம் நம்பருக்கு நம்ம பார்த்துட்டோம். 6ஆம் நம்பருக்கு 2025 எந்த மாதிரிலாம் இருக்கும்?
6, 15, 24 இந்த தேதிகள் வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கத்தை குறிக்கிறது. பொதுவாக வந்து 6, 15, 24 சுக்கிரனுடைய ஆதிக்கம் எங்கே பீக்கில் இருக்கும்? 9ஆம் நம்பர்காரங்களுக்கு, அது 5ஆம் நம்பர்காரங்களுக்கு 9வது வருஷம் வந்து பீக்கில் இருக்கிற மாதிரி 6ஆம் நம்பர்காரங்களுக்கு எப்போ பீக்காக இருக்கும்னு கேட்டிங்கன்னா 8ஆம் நம்பர் வருடங்கள் தான் பீக்காக இருந்திருக்கும். இந்த கடந்த வருடம் வந்து பொதுவாகவே 6, 15, 24 பிறந்தவங்க எல்லாருக்குமே ஒரு சிறப்பான வருடமாக இருந்திருக்கும். 8ஆம் நம்பர்காரங்களுக்கு எப்படி நம்ம 8ஆம் நம்பரை குறிப்பிட்டு சொல்கிறோம்னாக்க, பெருமாள் வந்து 8ஆம் நம்பர், லக்ஷ்மி வந்து 6ஆம் நம்பர்.
ஓ,
ஸோ ரெண்டு பேரும் கணவன் மனைவிங்கிறதுனால உங்களுக்கு அந்த வருடங்கள் வந்து மிகச்சிறப்பான பலன்களே தான் கொடுக்கும். 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் வருடங்கள் நல்லாயிருக்கும், 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் வருடங்கள் நல்லாயிருக்கும். இவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு நியூட்ரலான பலன்களை இது கொடுக்கும். ரொம்ப எதிரியான்னு சொல்ல முடியாது. 6க்கும் 9க்கும் நல்ல உறவு முறையும் நல்லா தான் இருக்குது. அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. நெகட்டிவ்னு சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. நல்ல பலன்களே கொடுக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே 6ங்கிறது சுக்கிரனுடைய வடிவங்கிறதுனால லக்ஷ்மியை தான் குறிப்பிடுறதுனால நம்ம லக்ஷ்மி லக்ஸுரின்னு ஒரு இது இருக்குது. லக்ஸுரி ஐட்டம்ஸை தான் இவங்க பார்ப்பாங்க. இவங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பேனாவாகட்டும், ஒரு வாட்ச் பார்த்தீங்கன்னா 4 கோடிக்கு வாட்ச் வாங்குவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்கு இல்லையா, உலகத்தில் நடக்குது இல்லையா? அது மாதிரி எந்த பொருளாக இருந்தாலும் கொஞ்சம் லக்ஸுரியான இருக்கணும் அப்படிங்கிறத தான் இவங்க விரும்புவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த கலை இருக்குது பார்த்தீங்களா, எல்லா கலைகளும் இவங்களுக்கு நல்லா வரும். பரதநாட்டியம், பாடல், இந்த மாதிரி கர்நாடக சங்கீதம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா வரும். புராதன பொருட்களை எல்லாம் பாதுகாத்து அதை நல்ல விலைக்கு விற்பாங்க. உதாரணத்துக்கு சாதாரணமாக இருக்கும், ஒரு சின்ன வாள் மாதிரி இருக்கும். அது பார்த்தீங்கன்னாக்கா 10 கோடி 5 கோடின்னு சொல்லுவாங்க. அதோட இரும்பை உருக்கி எடுத்து பார்த்தோம்னாக்க ஒரு 1000 ரூபா 2000 ரூபாய்க்கு கூட தேராது. பட் இருந்தாலும் ஆன்டிக்விட்டி புராதன பொருளுங்கிறதுனால அதனுடைய விலை மதிப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி புராதன பொருட்களை பாதுகாத்து விற்கிறவங்களும் அவங்க தான். கலைன்னு இறங்கிட்டாலே அவங்க உயிர் மூச்சாக கொன்றும். ஸோ அதாவது தன்னுடைய உயிரையே வந்து வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு சுக்கிரன் வந்து அவங்க சுக்கிரனுக்கு தான் உண்டு. இது 6, 15, 24 இந்த வருடத்தில் பொறுத்த வரைக்கும் இவங்க நல்லாவே செய்யலாம். இதை வந்து வியாபாரத்தை நல்லா செய்யலாம், லக்ஸுரியான பொருட்கள் வியாபாரம் பண்ணலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் 6வது மாதம், அதாவது ஜூன் மாதம் மிகச்சிறப்பாக இருக்குமா. இவங்க தவிர்த்துக்க வேண்டிய மாதம் வந்து மார்ச் மாதமும் டிசம்பர் மாதம். அக்ராஸ் the board நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க நவம்பர் மாதம், பிப்ரவரி மாதம், இந்த 4 மாதங்களை தவிர்த்து இவங்க மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையலாம். சுக்கிரன் ஆதிக்கத்தில் வந்து திருமணங்கள் நல்லபடியாக நடக்கும். சுக்கிரனுக்குடைய சகோதரர்களுடைய திருமணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஸோ இவங்க வந்து குடும்பத்தில் ஒரு விசேஷங்களை எதிர்பார்க்கலாமா.
இப்போ நீங்க சொன்னீங்க இந்த 6வதுல பிறந்தவங்களுக்கு கலை நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
ஸோ கலைத்துறையில சாதிக்கிறவங்களை தவிர இப்போ ஐடி எம்ப்ளாயிஸாக இருப்பாங்க, இல்லை தினக்கூலிகளாக இருப்பாங்க.
ஆ ஆமாம்.
ஸோ இவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு எப்படி இருக்கும்?
ஆ பொதுவாக வந்து ஐடி எம்ப்ளாயீஸ்னாலே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இவங்க வேலை பார்க்குற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் வந்து ஒரு லக்ஸுரியான இடத்துல தான் இவங்க வேலையே பார்ப்பாங்க. எப்படி வேலை பார்ப்பாங்கனாக்கா அந்த இடத்துல ஏசி இருக்கும், அந்த இடத்துல ஒரு நல்ல மியூசிக் இருக்கும், அந்த இடம் சுத்தமாக இருக்கும், அந்த இடம் பெரிய பணக்காரர்கள் வந்து போகிற இடமா இருக்கும், பெண்மணிகள் வந்து விரும்பி சென்று வந்து ஒரு பொருட்களை வாங்குற இடமா இருக்கும். இப்போ உதாரணமாக தினக்கூலின்னு சொன்னீங்க, தினக்கூலிக்கு இதுக்கு என்னங்க சம்மந்தம்னா டெய்லி அவங்க வேலை பார்க்குற அலுவலகமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நகைக்கடையாக இருக்கும்.
அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் தான் அவங்க பெரும்பாலும் இருப்பாங்க. இந்த 6, 15, 24 பிறக்கிறவங்க சாதாரண இடத்துலலாம் இருக்க மாட்டாங்க. ஒரு சாதாரண டஞ்சனான இடத்துலையோ ஒரு தெருவோரத்தில் உட்காந்து வியாபாரம் பண்ணுற மாதிரியே இருக்காது. நிச்சயம் அவங்களுடைய நாட்டம், அவங்களுடைய சுற்றுப்புற சூழல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸூரியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அவங்களுடைய வாழ்க்கை வந்து இந்த வருடம் நல்லா தான் இருக்கும், பிரச்சனையே இருக்காது.
எதெல்லாம் இவங்க தவிர்த்தா இன்னும் நல்லா சிறப்பா இருக்கும்?
இவங்களை பொறுத்த வரைக்குமா எப்பவுமே வந்து 6, 15, 24 இருக்கிறவங்க மூன்றாவது மாதத்தை தவிர்க்கணும். மார்ச், டிசம்பர் மாதத்தை தவிர்த்தரணும். இவங்களை பொறுத்த வரைக்கும் எதில் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு கேட்டிங்கனாக்க ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவங்களுக்கு சொல்கிறது எல்லாருக்குமே சொல்வேன், 6, 15, 24 பிறக்கிறவங்க எல்லாருக்குமே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்காதிங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஏன் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு காரணம் சொல்கிறேன். கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கும்போது காற்று வசதி ரொம்ப குறைவாக இருக்கும். பெரும்பாலான நம்ம நகரங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஃப்ளோர்ஸ் ஏற ஏற கொஞ்சம் காற்று வசதி இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காற்று வசதி இருக்கிற மாதிரி ஒரு இடங்கள்ல இருக்கிற வசதியாக இருக்கிற இடங்கள்ல இருந்தாங்கன்னா தான் இவங்க உடல் நலமும் நல்லாயிருக்கும், மனநலமும் நல்லாயிருக்கும்.
இந்த விஷயங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வந்தோம்னா இதுக்கு ஒரு பலனா இருக்கும் அப்படின்னா எந்த மாதிரி சார்? இப்போ நீங்க முன்னாடி சொன்னீங்க வல்லாரைக்கீரை, நெல்லிக்காய் அந்த மாதிரி,
இவங்களை பொறுத்த வரைக்குமா இவங்களுடைய அந்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மூலிகை பொருளாக நம்ம சொல்லிட்டு வர்றோம் இல்லையா, இவங்க வந்து லக்ஷ்மி லக்ஸுரின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, இவங்க உபயோகப்படுத்துகிற மூலிகைங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி பொருட்களை தான் அவங்க உபயோகிக்க லக்ஸுரி பண்ணணும்.
அதுவும் லக்ஸுரி தானா?
ஸோ அதனால அவங்க பாதாம் பிஸ்தாவை இந்த மாதிரி பொருட்களை ஒரு அளவோடு சேர்த்துக்கிட்டு வந்தாங்கன்னாக்கா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
6ஆம் நம்பருக்கு நம்ம பார்த்துட்டோம், ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. 7ஆம் நம்பருக்கு 2025 எந்த மாதிரி எல்லாம் இருக்கு, எந்த பலன்கள்லாம் கொடுக்குது,
7, 16, 25 இந்த எண் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கேதுவோட ஆதிக்கத்தை குறிக்குது. இந்த 7, 16, 25 எந்த மாதங்களில் எந்த வருஷங்களில் பிறந்திருந்தாலும் இவங்க வந்து கேதுங்கிற கிரகத்தோட ஆதிக்கத்துக்கு வருவாங்க. எப்பவுமே ராகுங்கிறது எர்த்து சக்கரான்னு நம்ம சொல்லுவோம், பாதத்தில் தான் அது இயங்கும். இது வந்து கேதுங்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்க ஸ்பேஸ் சக்கரான்னு சொல்லக்கூடியது. உடம்புலேருந்து ஒரு முழம் வெளியில் இருக்கும் அது. அந்த கேதுவோட சக்கரம் வெளியில் இருக்கிறதுனால குலதெய்வம்ங்கிறது இந்த கேதுவை தான் குறிக்கும். கேதுவோட கண்ட்ரோலில் தான் குலதெய்வங்கள் இருக்குது. குலதெய்வத்தை வழிபடும் போது எப்போவுமே நான் சொல்கிறது கையை இப்படி வணங்குறது ஒன்று இருக்குது, இப்படி வணங்குறது ஒன்று இருக்குது. நான் சொல்கிறது கையை தூக்கி அந்த ஒரு முழத்துக்கு மேலே கும்பிட்றது தான் அந்த கேதுவோட வணக்கத்தை குறிக்குது. குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது அப்படி தான் பண்ணணும், கையை உயர்த்தி தான் பண்ணணும். ஸோ கேது வந்து எங்கெங்கெல்லாம் கண்ட்ரோல் ஆவார்னா உடம்புலேருந்து அந்த சக்கரம் வெளியில் இருக்கிறதுனால அந்நிய அப்படின்னு அர்த்தம். அந்நியன்னா வெளியிலன்னு அர்த்தம். அப்படிங்கிற பொழுது இவங்களுக்கு அந்நிய மொழியினர், அந்நிய மதத்தினர், அந்நிய நாட்டினர் தான் உதவிகரமாக இருப்பாங்க. சொந்த ஊர் சொந்தக்காரங்க என்றைக்குமே இவங்களுக்கு நட்பு ரீதியாக வர முடியாது. ஏன்னா அவங்க மேலே தப்பு இல்லை, இந்த கிரகங்கள் செய்யக்கூடிய வேலையினால் சொந்தக்காரங்க சொந்த ஊரில் இருந்தால் இவங்க வெற்றி அடைய முடியாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது 8ஆம் நம்பரை விட மோசமான நம்பர்னு சில நம்பர் இருந்தால் 7ஆம் நம்பரை தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா 8ஆம் நம்பருக்கு கூட ஒரு கட்டத்தில் வந்து ஒரு கடைசி காலத்தில் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும், தானாகவே நடக்கும்.
எதனால சார்?
7ஆம் நம்பர்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்க முடியாது. பூர்வீக சொத்துக்களை அனுபவிச்சாங்கன்னா மிகப்பெரிய தோஷங்கள் வந்து சேரும். அவங்களுடைய பேர் வந்து கெட்ட பேராயிடும். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க சம்பாரித்து இவங்க தான் சாப்பிடணும். இவங்க பிள்ளைங்கள்ட்டேருந்தும் வாங்க முடியாது. ஏன்னா வாங்கக்கூடிய சூழல் உருவாகும். எப்போவுமே இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களே சம்பாதிக்கணும், இவங்களே சாப்பிடணும். ஸோ இது வந்து இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் குலதெய்வ அருள் நிறையா இருக்கும். குலதெய்வத்தை வழிபாடு பண்ணாங்கன்னா இந்த விஷயங்களிலேருந்து தப்பிச்சு வரக்கூடிய ஒரு சூழலை குலதெய்வம் ஏற்படுத்தும். பரிகார சாஸ்திரங்கள் எல்லாமே வந்து குலதெய்வத்தோட அனுகிரகத்தில் தான் இருக்குது. ஒரு வைத்தியர்கிட்ட போகிறோம், அவங்க ஒரு மாத்திரை எழுதி கொடுக்குறாங்க, அதுக்கு வந்து நீங்கள் உடம்புல உங்களுக்கு வேலை செய்யணும் அப்படின்னாலே அந்த குலதெய்வத்தோட அருள் இருக்கணும், அப்போ தான் அந்த வேலை செய்யும். அதே மாதிரி நீங்கள் வந்து குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னாலே குலதெய்வ அருள் இருந்தால் தான் நல்ல விஷயங்களும் நடக்கும். அதே மாதிரி இந்த குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கிறதுனால தான் இந்த ஃபார்மசி துறையில்னு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம மாத்திரை சாப்பிட்றதுனால தான் அந்த வியாதி நீங்குது. ஸோ அந்த ஃபார்மசி துறைகளையும் இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி சினிமா, யூடியூப்பு இதிலெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் வேலை செய்கிறவங்க, வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க, இது எல்லாமே வந்து இந்த 7 நம்பர்காரங்க தான். இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 7க்கும் 9க்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றின்னு நம்ம சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் கூட நெகட்டிவாகவும் இருக்காது. எனவே அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகளை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயங்களில் கவனமாக இருந்து செயல்பட்டாலே போதுமானது. மற்ற எண்காரர்களுக்கு உள்ள மாதிரியே இவங்களுக்கும் இரத்த தானம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வருடங்களில் பிறந்த தேதி அன்னைக்கு இரத்த தானம் பண்ணுறது, உடம்புல சிவப்பு நிற கவர்கள் அணிகிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இப்போ நீங்களே சொன்னீங்க இந்த ராசிக்காரங்களுக்கு உள்நாட்டை விட வெளிநாடு தான் கொஞ்சம் பவுஸ் அதிகம் அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ இப்போ வெளிநாட்டுல ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும், இல்லை வெளிநாடு போக முயற்சி பண்றவங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும்?
கண்டிப்பாக வந்து இது வெளிநாடு போகிற முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும் இந்த வருடம். அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல வருமானம் இருக்கும். பட் என்னென்னா அவங்க வந்து உள்நாட்டில் வந்து ரொம்ப வந்து ஒரு வெற்றியை வந்து எதிர்பார்க்க முடியாது. அதிகமாக வந்து இந்த வருடங்களில் வந்து அதிகமான விசிட் வந்து சொந்த நாட்டுக்கு வர வேண்டாங்கிறது தான் கருத்து. ஏதோ ஒரு நாள் 2 நாள் வந்துட்டு போகலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு தடவை 2 தடவை வந்துட்டு போகலாமே தவிர்த்து பெரும்பாலும் இந்த வருடங்கள் முழுவதும் வெளிநாட்டில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை கொடுக்கும்.
இப்போ பூர்வீக சொத்தை இவங்க அடைய முடியாது, அதை அனுபவிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அதை அனுபவிக்கணும்னா அதுக்கு எந்த மாதிரியான பரிகாரமாவது இருக்கா?
இது வந்து இயல்புலேயமா எல்லாத்துக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பாசிட்டிவ் சைடு நெகட்டிவ் சைடுன்னு இருக்கும். எங்கே வந்து பூந்து விளையாடலாம், எங்கே வெளியில் போயிடணுங்கிறது ரெண்டு இருக்குது. எங்கே வந்து உங்கள் வந்து நீங்கள் எங்கே ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, எங்கே நெகட்டிவாக இருப்பீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கிற இடத்துல தான் இருக்கணும். அங்கே போய் நம்ம போய் அதை ரீடெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ பூர்வீக சொத்துங்கிறது இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வரணுன்னாக்க இவங்களுடைய குழந்தைக்கே தான் வருமே தவிர்த்து இவங்களை மூலமாக, அதாவது உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இப்போ நான் வந்து என்னுடைய சொத்து இருக்குது, எங்கள் தகப்பனார் எனக்கு கொடுக்குறாருன்னா நான் என் பேருக்கு வாங்கி என் குழந்தைக்கு கொடுக்கக்கூடாது, நேரடியாகவே என் குழந்தைக்கு மாற்றிக்கிறது. அந்த மாதிரி இருந்துக்கிட்டால் இவங்க இதுலேருந்து தப்பிச்சுக்கலாம். எப்படி இருந்தாலும் நம்ம குழந்தைகளுக்காக தானே உழைக்கிறோம். அது வந்து நேரடியாகவே உங்கள் குழந்தைகளுக்கு மாற்றி கொடுக்குறது சிறப்பான பலன்களை கொடுக்கும்.
எந்த மாதம் பண்ணா நல்லது நடக்கும், எந்த மாதம் பண்ணா?
பொதுவாக வந்து 2025 சிறப்பான மாதங்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்க 2025 9 எண் ஆதிக்கங்கிறதுனால மே மாதம் எல்லாருக்குமே சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஜூன் மாதம் சிறப்பாக இருக்கும்.
இந்த வருடம் புது கணக்கு கண்டிப்பாக தெரிந்தோ தெரியாமலோ எல்லாருமே 1/4/2025 போடுவாங்க. பிஸ்னஸ் வந்து ஏப்ரலுக்கு பிறகு மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும், எல்லாருக்கும் வெற்றியை கொடுக்கும்.
7ஆம் நம்பருக்கு நம்ம பார்த்துட்டோம். 8ஆம் நம்பருக்கு 2025 எந்த மாதிரி இருக்கும்?
8/17/26 இந்த தேதியில் பிறக்கிறவங்க எல்லாருமே வந்து சனியினுடைய ஆதிக்கம். 2024ங்கிறது சனியினுடைய எண்ணு தான். இந்த 2024 சனியினுடைய ஆதிக்கமாக இருக்கிறதுனால இந்த எண்ணில் பிறக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வருடம் வந்து எல்லாரையும் வந்து பொதுவாக வந்து 8ஆம் நம்பருங்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்க நீதி வழங்குறது. நீதி வழங்குதல்னா என்னன்னு கேட்டிங்கனாக்க தண்டனையும் உண்டு, விடுவித்தலும் உண்டு, ரெண்டும் உண்டு. இந்த தண்டனை பார்த்தீங்கன்னாக்க செய்த குற்றத்துக்கு தண்டனை அடைகிறது ஒன்று, செய்யாத குற்றத்துக்கும் தண்டனை அடைகிறது ஒன்று. இந்த செய்யாத குற்றத்துக்கும் தண்டனை அனுபவிக்கிறது இந்த 8, 17, 26 பிறக்கிறவங்க தான். இவங்க வந்து இந்த வருடங்களில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாலும் இவங்களுக்கும் அந்த 9ஆம் நம்பர் வருடம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்குமா. எப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த கர்ம வினைகளெல்லாம் இந்த 2024லேயே கழிஞ்சிரும் உங்களுக்கு. 2025 மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை கொடுக்கும். இவங்களுக்கு வந்து இவங்க ஈடுபடுற தொழில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க போக்குவரத்து தொழிலில் தான் இருப்பாங்க. பெரும்பாலும் போக்குவரத்து தொழில், சனி சம்மந்தப்பட்ட தொழில்கள்லாம் வந்து தாது பொருட்கள், பூமியிலேருந்து தாது பொருட்கள் எடுக்கிறது, எண்ணெய் பொருட்கள் வியாபாரம். எண்ணெய் பொருளாக இவங்களை பொறுத்த வரைக்கும் அழுக்கு அழுக்கு நீக்குதல் ரெண்டுக்குமே இவங்க தான் வருவாங்க. ஸோ சோப்பு பொருட்கள் வியாபாரம், பெட்ரோலிய ப்ராடக்ட்ஸ் வியாபாரம், அந்த மாதிரி வந்து இவங்க வந்து அந்த மாதிரி துறைகளில் மிகப்பெரிய வியாபாரம் வெற்றியை இவங்க அடைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த வருடம் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை, ஏன்னா வந்து 2024 தான் இருக்கக்கூடிய கர்மாக்களெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதனால் 2025 மிகப்பெரிய ஒரு வெற்றி அவங்களுக்கு கிடைக்கும்.
இவங்க வந்து வியாபாரத்துல சிறப்பா இருப்பாங்கன்னு சொன்னீங்க. ஸோ இந்த வியாபாரிகள் இல்லாம இந்த தொழில் பண்ணா இவங்க நல்லா இருக்கும் அப்படின்னா எந்த மாதிரி பண்ணலாம்?
இவங்க வந்து செய்யக்கூடாத தொழில்னு ஒன்று இருக்குது. செய்யக்கூடாத தொழில்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்றவங்களாம் வந்து என்ன தொழில் செஞ்சுட்டு என்ன வேணாலும் கணக்கு எழுதலாம். அதாவது 2ஆம் நம்பர் அக்கௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க. 2ஆம் நம்பர் அக்கௌண்ட்னா அன்அக்கௌண்டடு. இந்த அன்அக்கௌண்டட் இவங்க பண்ணவே கூடாது. எப்போவுமே நான் சொல்கிறேன், இந்த 8, 17, 26 இருக்கக்கூடிய வியாபாரிகள் நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் மிகப்பெரிய வெகுமதிகள் கிடைக்கும். ஒரு சின்ன தவறு பண்ணாலும் மாட்டிக்குவாங்க. இதில் எல்லாரும் பண்ணுறாங்க, நம்ம பண்ணுவோம், நம்ம தப்பிச்சிக்கலாம்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. ஸோ 8, 17, 26 பொறுத்த வரைக்கும் நியாயவாதிகளாக இருந்தால் மட்டும்தான், அக்கௌண்ட்ஸ் ஒழுங்காக வச்சுருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும்.
எந்த மாதங்கள் இவங்களுக்கு சிறப்பா இருக்கும்? இப்ப தொழில் தொடங்கலாம்னா இந்த மாதம் தொடங்கினா கண்டிப்பா வெற்றினா எந்த மாதம் அது?
பொதுவாக வந்து 1/4/2025 புது அக்கௌண்ட்டு போட்டுருங்க. 5வது மாதத்துலேருந்து பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். 5வது மாதம் எல்லா வெற்றியும் கொடுக்கும். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5 கூட்டியன்னு சொல்லுவாங்க. தேதி மாத வருட கூட்டியன் வந்து 5 வர்ற மாதிரி உள்ள நாட்கள் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும்.
ஒவ்வொரு மாதமும் இவங்களுக்கான பலன் எப்படி இருக்கு?
இவங்களை பொறுத்த வரைக்கும் 2, 11 இந்த மாதத்தை தவிர்த்துக்கணும். 5வது மாதத்தில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். 6வது மாதத்தில் இதை விட மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடங்களில். மற்ற மாதங்கள்லாம் ஒரு நியூட்ரலான பலன்களை கொடுக்கும். இவங்களுக்கு ஏற்கனவே வந்து லெமன் வாட்டர் வித்தவுட் சுகர் நீங்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஒரு மூலிகைன்னு பார்த்தீங்கன்னா லெமன் வாட்டர் வித்தவுட் சுகர் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் திருப்பதி வெங்கடாஜலபதி என்றைக்கும் நல்லதே கொடுப்பாரு. கூடுதலாக வந்து இந்த வருடத்துக்கு உண்டானது அவருடைய மருமகனான முருகனையும் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
8ஆம் நம்பருக்கு பார்த்துட்டோம் நம்ம. 9ஆம் நம்பருக்கு 2025 எந்த மாதிரி எல்லாம் இருக்கு, அவங்க எதெல்லாம் பண்ணலாம், எதெல்லாம் பண்ணக்கூடாது?
2025 9வது வருடத்தை குறிக்குது. இதுவே வந்து 9, 18, 27 இந்த தேதிகளில் பிறக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு ராஜா மாதிரி இந்த வருடம். ஏன்னா வந்து இவருடைய வருடமே இந்த வருஷம் நடக்கிறதுனால இவங்களுக்கு இவங்க தான் ராஜா. அப்படிங்கிற போது இவங்க தான் செவ்வாய்க்குரிய ஆதிக்கத்தில் பிறக்கிறாங்க. 9, 18, 27 பிறக்கிறவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை இவங்க எதிர்பார்க்கலாம். இவங்க பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. 9ஆம் நம்பர்காரங்களுக்கு 9ஆம் நம்பருக்கு உண்டான கிரகம் பார்த்தீங்கன்னா செவ்வாயை குறிக்குது. செவ்வாய்க்குரிய நிறம் வந்து சிகப்பு. இந்த சிவப்பு கலர் எங்கெங்கே பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க பாருங்கள், காவல்துறையில் அடிச்சிருப்பாங்க, 24 hours alert.
ஆமா.
அதே மாதிரி தீயணைப்பு துறையில் அடிச்சிருப்பாங்க, 24 hours alert. அந்த மாதிரியான உள்ள சிவப்பு நிற வர்ணங்கள் அந்த சிவப்பு நிற கிரகத்தையும் குறிக்கிறது. அதே மாதிரி ரத்தம் பார்க்கிற தொழில்கள், அதாவது டாக்டர்ஸு, அப்புறம் போலீஸ்காரங்க, இராணுவத்துறை, அதாவது போரில் ஈடுபடுறவங்க, அந்த அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். இன்னொரு விஷயமும் என்னென்னு கேட்டிங்கனாக்கா மிகப்பெரிய போர்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து எப்போவுமே ஓய்வாக உட்காந்துருக்கவே மாட்டாங்க. ஆக்டிவிட்டீஸ் வந்து பயங்கரமாக இருக்கும். இவங்க எப்படி இருப்பாங்கன்னாக்க இந்த ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோன்னு FDFSன்னு இப்போ போடுறாங்க இல்லைங்களா, இதெல்லாம் இவங்க தான் கூடுதலாக இருப்பாங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா 9 எண்காரர்கள் தான் ஃபஸ்ட்டு முண்டி அடிச்சுக்கிட்டு போய் அந்த ஜனங்களை இடிச்சுக்கிட்டு ஓடி போய் அந்த டிக்கெட் வாங்கி அதை பார்க்குறது. கோவில் திருவிழா வந்துருச்சுன்னா முண்டி அடிச்சுக்கிட்டு அதுக்குள்ளே நிற்கிறது. கூட்டத்தோடு இருந்து சுறுசுறுப்பாக முண்டி அடிச்சுட்டு போகிறவங்க இவங்களாக தான் இருப்பாங்க. இவங்க சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க. ஏன்னா 9ஆம் நம்பருங்கிறது உஷ்ணத்தை குறிக்கிறதுனால உடம்புல உஷ்ணம் அதிகமாக இருக்கிறதுனால சுறுசுறுப்பாகவே இருப்பாங்க. இந்த உஷ்ணத்தை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கிற போது இவங்களுக்கு இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், இந்த சர்ஜரியெல்லாம் ஏற்படும். அதை தவிர்க்கிறதுக்கு எப்போவுமே சூட்டை குறைக்கிறது, உஷ்ணத்தை குறைக்கிறது. நம்ம முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம்.
ம்.
இப்போ வந்து தேங்காய் எண்ணெயே தலைக்கு தேய்க்கிறோமான்னு யாருக்கும் தெரியாது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களாக இருந்தால் சனிக்கிழமையும் பெண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமையும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, மாதம் ஒரு தடவைனாச்சும் குளிச்சிடுறது எல்லா விதத்துலேயும் நல்லது. அதாவது உடல் ரீதியான பிரச்சனைகள், அதே மாதிரி வேலைகளில் வெற்றி அடைகிறது, இந்த மாதிரி வந்து நிறைய கேரக்டர்ஸ். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா கோபம் அதிகமாகிடுச்சுன்னா என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னாக்க இவங்க இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டாங்கன்னா போதுமானது.
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ரத்த தானம் பண்ணுறது இவங்களுக்கு எக்காலமும் நல்ல பலன்களை கொடுக்கும். சிவப்பு நிற கவுரு அணிகிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்குமா.
9ஆம் நம்பர்ல பிறந்தவங்களுக்கு இந்த வருடம் ரொம்ப சிறப்பா இருக்கும்னு சொன்னீங்க.
மிகப்பெரிய வெற்றி. ஆமாம்,
இந்த மாதங்கள்ல ஏதாவது பண்ணா நல்லா இருக்கும், இந்த மாதங்களை மட்டும் அவங்க தவிர்த்தா நல்லா இருக்கும்னா அது என்ன மாதம்?
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லலாம். 5, 6, 9வது மாதங்கள், அதாவது மே, ஜூன், அதே மாதிரி 9வது வருடம் செப்டம்பர் மாதம், இந்த 3 மாதங்களையும் சிறப்பாக செயல்படலாம். இவங்க தவிர்க்க வேண்டிய மாதம் வந்து பிப்ரவரி, நவம்பரும் தவிர்த்துட்டாங்கன்னா போதுமானது.
சரி, நம்ம ஒவ்வொரு எண்ணுக்கா பார்த்தோம். ரொம்ப சிறப்பான பலன்கள்லாம் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
இந்த 2025 வருடம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும்.
வந்து
இதில் வந்து எந்த விதமான ஒரு தயக்கமும் வேண்டியதில்லை. எதுக்காக நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த புது கணக்குன்னு போடும்போது இந்த கூட்டிய எண் 5ன்னு வந்துட்டாலே மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். வியாபாரங்கள் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போர்களும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஏற்கனவே போர் நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆமா,
அது கொஞ்சம் தீவிரமாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே நம்ம வந்து 9ஆம் நம்பர் நம்ம நினச்சாலே நம்ம என்ன நினைக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, போர் நடந்தாலே வந்து தவறுன்னு நம்ம நினைக்கிறோம். போருங்கிறது ரெனோவேட் பண்ணுறது போல், அதாவது இயற்கை தன்னைத்தானே சீரமைச்சிக்கிறது தான். இப்போ பூகம்பம் ஏற்படுது, அதே மாதிரி எரிமலை வெடிக்குது, அது மாதிரி மனிதர்களால் போர் நடக்குது அப்படின்னாலே அது வந்து ஒரு நம்மளை எல்லாமே ரீஜெனரேட் பண்ணுறது தான். அதுக்காக ரொம்ப வருத்தப்பட வேண்டியதில்லை. முருகரை வழிபட்டு நல்லபடியாக இந்த வெற்றி அடைஞ்சு நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையலாங்கிறது என்னுடைய கருத்துமா. வணக்கம்.
உங்களுக்கும் நேயர்களுக்கும் 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சார்.
வணக்கம். வாழ்க வளமுடன்.